உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
Pledge எடுத்துடலாமா?
எல்லாம் உறுதிமொழி உறுதிமொழி எடுத்துடலாமா எல்லாரும்?
கையை நீட்டிங்க. போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி.
போதை பழக்கத்திற்கு
போதை பழக்கத்தால்
போதை பழக்கத்தால்
ஏற்படும் தீய விளைவுகளை
ஏற்படும் தீய விளைவுகளை
நான் முழுமையாக அறிவேன்.
நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
மேலும் எனது குடும்பத்தினரையும்
மேலும் எனது குடும்பத்தினரையும்
நண்பர்களுக்கு அறிவுரை வழங்குவேன்.
அவர்களுக்கு அறிவுரை வழங்குவேன்.
போதை பழக்கத்துக்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து
போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை அரசுக்கு துணை நிற்பேன்.
மாநிலத்தின் வளர்ச்சிக்கும்
மாநிலத்தின் வளர்ச்சிக்கும்
மக்களின் நல்வாழ்விற்கும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஃபோட்டோ எடுத்துட்டேன் சார்.
கொடுத்துருந்தா உங்களுக்கு வந்து ஸ்கூல்லேயே வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம். அதுக்கு பிறகு நம்ம அந்த கடைகளில் ஏதாவது வந்து இப்போ
போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற.
தெரியுறாங்க.
ஆ, தெரிறாரு ஐயா ஐயா.
வண்டி அப்படியே ஸ்டாப் பண்ணு. நேரா அங்கே போயிடுவா, அங்கே விட்டு
இதே ஓட்டின்னு போயிடலாமா? என்ன? வெயிலு. கொடுக்கலையா? நோட்டீஸ் நோட்டீஸ் கொடுக்கணும். எங்க இது?
வாப்பா வாப்பா, போலாம் போலாம்ப்பா. வாங்க வாங்க, குயிக்கா ஓடி, குயிக்கா ஓடி.
ஆ, சரி.
அதான் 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 பாம்பெட்.
ஐயா பக்கத்தில் போங்க ஐயா.
நீ கொடுக்குற மாதிரி கொடு.
இங்க இங்க
ஃப்ரெண்ட்ல தெரியுற மாதிரி விட்டுங்க.
ஒட்டுப்பா, லைட்டா அப்படியே ஒட்டுப்பா.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, கை வச்சு வர போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போங்க.